Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அதிக சத்து நிறைந்த பாலாக்கீரை தாங்க பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம்.
நான் இன்றைக்கி பாலாக்கீரை எடுத்திருக்கேங்க. இந்த பாலாக்கீரையை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தண்டு பகுதியெல்லாம் நான் போடலைங்க, அது கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அதே போல் வெட்டுறதுக்கு முன்னாடியே கீரையை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கீரை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. இதில் ஒரு 2 ஸ்பூனுக்கு ஆயில் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 வத்தல் கிள்ளி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க. கொதிக்கிற தண்ணீரில் போட்டு இந்த 2 நிமிஷம் இந்த தக்காளி பழத்தை நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா மேலே உள்ள தோலெல்லாம் நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. தக்காளி பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டாச்சுங்க. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கும் போதே கீரை அதிகமாக தெரியும், வெந்து வந்துருச்சுன்னா கம்மியாயிருங்க. கீரைக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இந்த கீரையிலேருந்தே தண்ணி வரும், அதுலேயே கீரை நல்லா வெந்து வந்துருங்க. கீரை வதங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒரு சில்லு அளவு தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூனுக்கு அரிசி சேர்த்துக்கிறேங்க. ஒரு 5 வத்தல் சேர்க்குறேங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். கீரைக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இங்கே பாருங்கள், இந்த கீரையிலேருந்து எவ்வளோ தண்ணி வருதுன்னு பாருங்கள். அதனால தான் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாதுன்ட்டேன். பாருங்கள், கீரையை நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அடித்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும், ரொம்ப வலுவலுன்னு அடிச்சிடக்கூடாது. இப்போ இதை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா இந்த கீரையோடு சேர்த்து இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், பாசி பருப்பை நல்லா வேக வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள்லாம் போட்டு வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம தேங்காய் விழுது சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்த பாசி பருப்போட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் இருக்குங்க. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்குறோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நெய் விட்டுக்கலாங்க.
நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு கீரை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த கீரையை நல்லா சுட சுட சாதத்தை போட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த கீரையை வச்சு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடும் போது அப்பா அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இதுக்கு சைடிஷ்னு எதுவுமே தேவையில்லை. 2 அப்பளம் இருந்தால் போதுங்க, மனசுக்கு திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சிடலாங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லோருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ரெசிபியில் பார்க்கலாங்க.